Zee Tamil Saregamapa little champ season 5ல இந்த வாரம் டவுன் பஸ் ரவுண்டு தான். இந்த வாரம் நம்ம Vibe மன்னன் விஜய் ஆண்டனி சார் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. அண்ட் கூடவே பூக்கி படத்தோடைய ப்ரொமோஷன்ஸ்க்காக படக்குழுவினர்களும் வந்திருக்காங்க. ஸோ டவுன் பஸ் ரவுண்ட் அப்படின்றதால டவுன் பஸ் செட்டப்பில் நம்ம விஜய் ஆண்டனி வந்து டிரைவ் பண்ணுற மாதிரி, மற்றவங்க எல்லாம் அந்த பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துருக்கிற மாதிரி செம்ம கலாட்டா நடக்குது. அண்ட் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் மோக்ஷிதாலாம் வேறு லெவல். நம்ம சரண்லாம் வந்து சொன்னார், காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் இவளுடைய பாடல் வந்து கேட்கும், அந்த அளவுக்கு செம்மையாக பாடிடுவா அப்படின்ற மாதிரி விஜய் ஆண்டனி வந்து ஒவ்வொரு குழந்தைங்க பாடுறதையும் அவ்வளோ ரசித்து கேட்குறாங்க. அண்ட் அபிஷேகா வந்து பாடி முடிச்சதுக்கப்புறமா சூப்பராக பாடினது மட்டும் இல்லாமல் அந்த உணர்வு பூர்வமாக அந்த உணர்ச்சிகளோட செம்மையாக வந்து பாடிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் ஆண்டனி வாயாலேயே வந்து ஒரு சூப்பரான ஒரு கமெண்ட் கிடைச்சது. அண்ட் அக்ஷித் நிரூபம் வீட்டுக்கு வீடு வாசப்படி வேணும் பாடலை அவ்வளோ சூப்பராக வந்து பாடி, நம்ம ஸ்ரீனி சார் வந்து அக்ஷித் நிரூபம் அப்படின்னாலே சென்சேஷ்னல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பாராட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக மொத்தத்தில் ஒவ்வொரு குழந்தைங்களும் அப்படியே அவ்வளோ திறமையா அப்படின்னு நம்ம எல்லாருமே வாய் பழக்கிற அளவுக்கு தான் வந்து பாடி அசத்திட்டாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.